வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. என்னய்யா திடீர்னு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு போட்டு அதிர்ச்சியூட்டும் தகவல் அப்படின்னு சொல்லிட்டு garbage of Annamalai times goat on boat அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு கேட்காதீங்க. கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிப்போமே. என்ன நடக்க போகுது வரப்போகிற தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுகவுக்கு முப்பத்தி மூணு தொகுதிகளும் அதிமுகவுக்கு ஆறு தொகுதியும் ஒரு தொகுதி பாஜக ஜெயிக்க போகிறாங்களா கன்னியாகுமரியில். இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியல. ஆனால் குமுதம் ரிப்போர்ட் இப்படி வந்திருக்கு. ஆனால் இருந்தாலும் என்ன ஒரு மிகப்பெரிய பிரச்சனைனா, பாஜக வளர்ந்ததோ இல்லையோங்க, நம்ம அண்ணாமலை என்னைக்கு உள்ளார குதிச்சாரோ அன்னைக்கு அவருடைய தொப்பை மட்டும்தான் வளர்ந்துருக்கே தவிர பாஜக வளரல. மேலும் நம்ம மீம்ஸ் மன்னர்கள் சிக்கனா சீமா அப்படின்னு வச்சு செஞ்சிட்ருக்கிற சமயத்தில் சீமானுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் தேவையில்ல. அதனால் நம்ம அண்ணாமலை வாண்டடாக வந்து சிக்கி கோட் ஆன் போட்டுன்னு ஆரம்பித்ததுலேருந்து வேறு லெவலில் ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு. இப்போ விஜயை மிரட்டி இந்த கோட்டுன்றதுக்கே ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கணும், அதாவது ஹீரோ ரேஞ்சுக்கு, மாஸ் ஹீரோ ரேஞ்சுக்கு இருக்கணுன்றதுனால அடுத்த பட டைட்டிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்னு யாரும் சொல்லக்கூடாது, கோட் ஆன் போட்னா வந்து நம்ம கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ் கிடையாதுங்க, கார்பேஜ் ஆஃப் அண்ணாமலை டைம்ஸ் தான். அப்படி என்ன நடக்க போகுதுன்னு தான் இந்த காணொலியை முழுமையாக பார்க்க போகிறோம். இனி திமுக எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க பாஜக. திமுகவுக்கு இடமே கிடையாதா தமிழ்நாட்டில்? கொஞ்சம் அதிர்ச்சியூட்டும் தகவலாக தானே இருக்குது. என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஆம் நண்பர்களே, வரப்போகின்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிஜேபி பிஜேபியை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இனி வந்து தாமரை மிக வேகமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது, வளர்கிறது, வளரும். திமுகவும் அதிமுகவும் ஒரே நேரத்தில் அழியப் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது எப்படி அழிய போகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அண்ணாமலையுடைய வளர்ச்சி அந்த அளவுக்கு இருக்கான். கூட நம்ம இளைய தளபதி விஜயும் உள்ளார சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது அரசல் புரசலாக சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் விஜயோட செய்கைகள், அவருடைய பேச்சுக்கள், அவருடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும் பார்த்தாலே அவர் கிட்டத்தட்ட பிஜேபி ஏ டீமாக தான் இருக்கார். சீமாஞ்சி ஏற்கனவே பி டீமாக இருக்கார். ஸோ இப்போ B J P B team, B J P A team, அதாவது சீமாஞ்சி ப்ளஸ் இளைய தளபதி ப்ளஸ் கோட்டு மூணும் சேர்ந்து அடுத்த படம் வருது பார்த்தீங்களா, கோட்டு படம். அதில் தான் ட்ரெண்டிங் ஆக போகிறாரு நம்ம அண்ணாமலை. கோட்டு கோட்டுன்னு ஓட்டுனீங்களேடா, இப்போ உங்கள் சூப்பர் ஸ்டாருன்னு சூப்பர் ஸ்டாருன்னு சொல்கிறீங்களே, அந்த தளபதியே என் பேரை தான்டா வச்சுருக்காங்க கோட்டு அப்படின்னு அண்ணாமலை மாறு தட்டிக்கிட்டு தெரிகிறாரு. சரி ரைட்டு ஓகே, இளைய தளபதியே வளைச்சிட்டிங்க. ஆனால் தமிழ்நாடு உங்களுக்கு ஓட்டு போடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் சந்தேகமாக. ஆனால் அதிர்ச்சியூட்டும் தகவல் என்னன்னா, பாஜக மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்றாங்க. முந்நூறு ப்ளஸ்ன்னானுங்க, நானூறு ப்ளஸ்ன்னானுங்க. கிட்டத்தட்ட அந்த பைத்தியகார காமெடி மாதிரியே தான் இருக்குது. ஆனால் என்ன காரணம் போட்டாலும் சவுத் சைடில் வந்து ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேங்குது பாஜகனால. பிரசாந்த் கிஷோர் கூட சொல்கிறாரு, இங்கே சவுத்தில் டோட்டலாக ஜோலி முடிஞ்சிருச்சு, ஆனால் நார்த்தில் எந்த அளவுக்கு பாஜக வந்திருக்கு அப்படின்னா அதுவும் கொஞ்சம் கேள்விக்குறியாக போக போக ஆயிட்டிருக்கு. ஏன் உத்தரப்பிரதேசத்தில் கூட ராகுல் காந்தி எப்படி பேசுகிறாருன்னா, அப்படியே பாத யாத்திரையை கண்டினியூ பண்ணப்ப, தம்பி உன்னோட டிஷர்ட் என்ன விலை? நூறுரூபா. நூறுரூபாவா? இப்போ இதுக்கு ஜிஎஸ்டி எவ்வளோ தெரியுமா? ஜிஎஸ்டியே ஒரு நாற்பது ரூபா முப்பது ரூபா போடுறாங்க. அப்போ இந்த டிஷர்ட்டோட விலை அறுபது ரூபா எழுபது ரூபா தான். அப்போ நீ நினச்சிப்பாரு, ஜிஎஸ்டிக்காக நீ சம்பாதிக்கிற காசெல்லாம் போது அப்படின்னு ஒத்த வார்த்தையில் ஜோலியை முடிச்சிட்டாப்புல. சரி, இப்போ அண்ணாமலை வளர்ச்சி அடைந்தாரா? அண்ணாமலை இப்போ ஏகப்பட்ட பிரச்சனையில் தான் இருக்கார். பவதாரணி உள்ளே வராங்க, வெளியே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்களோ தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவோட தலைவருக்கு பதவிக்கு ஒரு மிகப்பெரிய பங்கம் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்தது நம்ம அண்ணாமலை எம்பியாகவே ஆயிடுவார். ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமலே ஒருத்தவர் நிதியமைச்சராக இருக்காங்க, அது நமக்கு ஏற்கனவே தெரியும். அந்த இடம் வந்து இப்போ கொஞ்சம் காலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கூடிய விரைவில் அண்ணாமலை இங்கேருந்து எஸ்கேப் ஆகி எம்பியாக போயிட்டாருன்னா இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு மக்களில் அடி வாங்காமல் தப்பிச்சு பாருன்ற ஒரே காரணத்தினால அந்த ஒரே நம்பிக்கையில் தான் தீராரு. சரியா, உங்களுடைய எண்ணம் நல்லதாகவே இருக்கட்டும். ஆனால் பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெயிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது சாத்தியமே கிடையாது. மேலும் இந்த பக்கம் கேரளாவை பார்த்தீங்கன்னா அங்கே காங்கிரஸும் கம்யூனிசமும் தான் போட்டி போட்டு நீயா நானான்னு போட்டி போட்டுப்பாங்க. அப்புறம் கர்நாடகாவில் ஜோலி முடிஞ்சு போச்சு. அப்புறம் தெலுங்கானா ஆந்திரா சொல்லவே தேவையில்லை. ஆக மொத்தம் சவுத்தில் டோட்டலாக ஜோலி காலி. ஸோ இப்போ அண்ணாமலை பாத யாத்திரை அப்படின்றத ஒரு விஷயத்தை எடுத்து ராகுல் காந்தியை ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் எதுக்குன்னு யோசித்து பார்க்கும்போது தம்பிக்கு அதுக்காட்டியுமே நாற்பது வயசுலேயே சுகர் கீகர் வந்துடுச்சா, பாத யாத்திரை போயிட்டுருக்காருன்னு தான் தோணுது. ஏன்னா தொப்பை ஓவராச்சே, கட்சி ஓவராகலை, தொப்பை தான் ஓவரா ரைட். சரி, தொப்பையாவது குறையட்டும். அப்படி நம்ம ஏதாவது ஓட்டினா கூட என்னை எவ்வளோ கலாய்ச்சாலும் தம்பி ரசிச்சுக்குவேன் சிரிச்சுக்குவேன் அப்படின்னு அண்ணாமலை ஒரு சொல்லு சொல்லிட்டு சிரிப்பார் பாருங்க. அது எல்லாராலையுமே என்னத்தை சொல்கிறது. நீங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல்வராமே அப்படின்னு எவனோ கேட்டிருக்கான். அதுக்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்ன சொல்லிருக்காருன்னா, ஒரே வார்த்தை, இதெல்லாம் நான் ரசிச்சுக்குவேன் சிரிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்கிறார். இது மட்டும் இல்லைங்க, மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலையோட ரீசன்ட் காமெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மீம்ஸ் மன்னர்கள் டோட்டல் ஜோலியை முடிச்சிட்டாங்க. மேலும் இந்த ஆருத்ரா கேஸ் இருக்குது பாருங்க, அந்த கேஸில் நம்ம அண்ணாமலையன் கோ ஏகப்பட்ட விஷயத்தில் மாட்டியிருக்காங்க. இதெல்லாம் என்னைக்கு எப்போ வெளியே வரும் அப்படின்றது திமுகவுக்கு தான் தெரியும். இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன ஆனார்கள், என்ன போனார்கள், ஒன்றும் புரியலை. ஆனால் எல்லாரையும் சரி கட்டிட்டாப்புல அண்ணாமலை. ஒருவேளை திமுக பயப்படுறாங்களா அண்ணாமலைக்கு? ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சரி, அண்ணாமலைனால் வளர்ச்சி அடைந்துச்சா அப்படின்னா கிடையாது. அண்ணாமலை கூட சேர்ந்துருக்கிறவனுங்க எல்லாமே பெரிய மிகப்பெரிய ஃபோர் டுவெண்ட்டியாகவே தான் இருக்கிறாங்க. ரீசெண்டாக நம்ம ரெட்டி என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ரெட்டியை பஸ்ஸுலேயே கூப்பிட்டு அலக்கடிச்சிருக்கானுங்க. கிட்டத்தட்ட பத்து பதினோரு பஸ்ஸு இறங்கி மனுஷனை என்ன துன்புறுத்திருக்காங்க தெரியுங்களா? சரி போதும்டா சாமி போதும் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு பார்த்தீங்களா? நான் இந்த கட்சியில் சேர்ந்ததும் போதும், இந்த கட்சிக்காக உழைச்சதும் போதும் அப்படின்ற ரேஞ்சுக்கு அண்ணாமலை சுற்றி முற்றி இருக்கிற நம்ம ஆர்கே சுரேஷாக இருக்கட்டும், நம்ம ரெட்டியாக இருக்கட்டும், எல்லாரும் இப்போ புலம்புற ரேஞ்சில் இருக்கிறாங்க. ரைட், இதெல்லாம் அண்ணாமலைக்கு தேவையே இல்லை. ஒன்றே ஒன்று தாம்.